Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.
வேளாண் கருவிகள் வாடகை மையம் இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தமிழ்நாட்டோட பெரும்பாலான மாவட்டங்களில் நீடித்த நிலையான மானாவாரி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற திட்டம் செயல்படுத்தப்படுது. வேளாண்மை துறை மற்றும் வேளாண்மை பொறியியல் துறை இணைந்து இதன் மூலமாக அந்தந்த ஒன்றியங்களில் இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்கள்லையோ அல்லது அதற்கு பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லையோ இளைஞர்கள் ஒன்றிணைஞ்சு 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள கிராம அளவில் 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ள இயந்திரங்களை நீங்கள் எது வேணாலும் அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். எந்த இயந்திரம் வேணாலும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அந்த இயந்திரங்களை நீங்கள் வாங்கி அதை வந்து வாடகைக்கு விடுறது, குறைந்த முதலீட்டு குறைந்த அளவில் வாடகைக்கு விடுறது. இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, டிராக்டர் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் 700 ரூபாய் 750 ரூபாய்க்கு போகுது. இதே இதை வந்து நீங்கள் 550 ரூபாய்க்கு வாடகைக்கு தரலாம். இதன் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பெரிய அளவில் லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை பயன்படுத்தி எரிபொருள் மற்றும் ஆயிலுக்கு பயன்படுத்திக்கலாம். டிரைவர் சம்பளம் போக உங்களுடைய குழு உறுப்பினர்கள் நீங்கள் பிரித்து எடுத்துக்கலாம் அந்த பணத்தை. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய லாபமாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தொகையை வந்து டிராக்டர் அல்லது வந்து கருவிகளோட பராமரிப்புக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி செயல்படும்போது ஒரு தொழிற்சாலையாக நீங்கள் வேளாண் சார்ந்த, ஏன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், எங்கே பார்த்தாலும் வேலையாள் கிடைக்கல, எல்லாம் அங்கே போயிட்டாங்க இங்கே போயிட்டாங்கன்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ வேலையாள் இல்லாத பணிகள் என்னென்ன இருக்கோ, உழுகிறது மட்டும் இல்லைங்க, ஒரு பொருளை உழுகிறது, அதுக்கப்புறம் ஒரு பயிர் வளரும்போது தேவைப்படக்கூடிய இயந்திரங்கள், அறுவடைக்கு தேவையான இயந்திரங்கள், அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அதை ஒருங்கிணைக்கிறதுக்கான இயந்திரங்கள், அதை பதப்படுத்துறதுக்கான இயந்திரங்கள் அப்படின்னு எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் 10 லட்ச ரூபாய் மதிப்புள்ளது. அது நீங்கள் குழுவாக இணைஞ்சு போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த குழுவில் வந்து 8லேருந்து 12 பேர் இருக்கணும். அந்த ஊர் இளைஞர்கள் ஒருங்கிணைஞ்சு நீங்கள் போய் வேளாண்மை பொறியியல் துறையில் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மானியங்கள் தரப்படும். இது வந்து திரும்பவும் சொல்லப்போனால் மானாவாரி நீண்ட நாள் மழை இல்லாத மானாவாரி இளைஞர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம்.
கஜா புயலில் பாதிக்கப்பட்ட டெல்டா மாவட்ட விவசாயிகள் இதை பயன்படுத்திக்கலாம். நேரடியாக போய் அருகாமையில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தை நீங்கள் நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. நன்றி.
Uyirnaadi Vivasayam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தகவலுக்கு.